அம்மா அப்பா இல்லாத நேரமும் நீங்க நல்ல ஒத்துமையா இருக்கணும் என்னம்மா?
எம்மா அப்படி சொல்லாதம்மா. நாமளா நீ எங்க போனாலும் உன் கூட வந்துருவேன்.
நாங்களும் ஒரு காலத்துல அப்படி தம்பி சொல்லிட்டு தெரிஞ்சோம். இன்னைக்கு பாரு, எங்க அம்மையை பார்க்கவே ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. பிள்ளைகளு பிள்ளைகளுன்னு இங்கேயே கிடக்கும்.
நாமளும் அப்படி இருக்க முடியாது. சுபி, எவ்வளவு பெரிய ஆளானாலும் நம்ம அம்மா அப்பா கூடயே தான் இருக்கணும். என்னால
நீங்க இருப்பிய, நாங்க இருக்கணும்ல.
ஆமா, இப்படி சொல்லியா?
ஆமா மக்களே, உங்க வாழ்க்கையில பாதி வரை தான் நாங்க வருவோம். என்னைக்கு உங்க கூட கடைசி வரைக்கும் வர்றது உன் கூட பிறந்தவியே தான். நீ பிறந்ததுல இருந்து உன் காலம் முடியது வரைக்கும் உன் அக்கா, உன் தங்கச்சி, உன் தம்பி தான் உன் கூடவே வருவாவ. அம்மா அப்பாலாம் ஒரு காலத்தோடி முடிஞ்சு. உங்களுக்கு 60 வயசு ஆகும்போதெல்லாம் நான் இருக்கவே மாட்டேன். அதனால கூட பிறந்த நீங்க தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா ஒத்துமையா இருக்கணும் என்னம்மா?
எம்மா, இப்படிலாம் பேசாத, வேற நாங்க அழுதுருவோம்.
அல்லதுக்காண்டி சொல்லல மக்களே, இதுதானே உண்மை. இதெல்லாம் புரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடாம கஷ்டத்துலயும் நஷ்டத்துலயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா துணையா இருக்கணும் என்னம்மா?
ஆகா, எந்த கஷ்டம் வந்தாலும் நாங்க ஒன்னையும் விட மாட்டோம்.
என் பிள்ளைகளுக்கு நான் இருக்கிற வரைக்கும் எந்த கஷ்டமும் வராது.